சேலம் மாநகர மாவட்ட செயலாளரா Anbumani அவர்கள் புதுசா ஒருத்தரை நியமனம் பண்ணிருக்காங்க. அங்க ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் அருள் தான் அந்த பதவிய வகிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு அருள் அவர்கள் பதில் சொல்றாங்க, Anbumani அவர்கள் எங்களுக்கு செயல் தலைவர், அவர் எதிர்காலத்துலதான் எங்களுக்கு தலைவரா ஆவாரு. இப்ப தலைவரா இருக்கிறது யாரு? எங்க தலைவர் ராமதாஸ் அவர்கள் தான். அவருக்கு தான் உரிமை இருக்கு யாரு கட்சியில இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அப்பாவும் மகனும் ஒருத்தரை நியமிக்கிறாங்க, ஒருத்தரை நீக்கிறாங்க, ஒருத்தரை நியமிக்கிறாங்க, ஒருத்தரை நீக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே நீயா நானா போட்டிய போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல யார் பக்கம் தான் நிக்கிறதுன்னு தெரியாம தொண்டர்கள் குழம்பி போய் நிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சரி கூட்டணி பேச்சையாவது யார்கிட்ட பேசலாம், Anbumani கிட்ட பேசுறதா ராமதாஸ் அவர்கள்ட்ட பேசுறதான்னு தெரியாம கட்சி தலைவர்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போய் தான் நின்னுட்டு இருக்காங்க. எப்பதான் இந்த போர் முடிவுக்கு வரும்னு மக்கள் மாதிரியே அரசியல் வட்டாரங்களும் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்றதுதான் இன்றைக்கு நிதர்சன உண்மையா இருக்கு.